ஒருவன் தன் மனப்பிரச்சனையை எதிர்கொள்ளத் தெரியாமல் மிகவும் அவதிப்பட்டான். குரு ஒருவரை சந்தித்து தன் மனநிலையை எடுத்துக் கூறினான். குரு, என் மனம் எப்போதும் என்னை குறை கூறிக்கொண்டே இருக்கிறது. நீ எதற்கும் உபயோகம் அற்றவன். உன்னால் ஒரு வேலையை கூட சரியாக செய்யவே முடியாது என்று எந்த வேலையை செய்யத் தொடங்கும் போதும் இப்படி சதா சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதனோடு சண்டையிடுவதே எனக்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது என்றான். இதிலிருந்து விடுபட்டு எப்படி நான் நல்ல முறையில் செயல்படுவது? குரு சொன்னார், உன் மனம் சொல்வதை கண்டுகொள்ளாதே. உன் கவனத்தை உன் செயலின் பக்கம் திருப்பு. செயல் நன்றாக இருக்கும் என்றார். குரு, கவனத்தை செயலின் பக்கம் செலுத்தினாலும் மனம் இப்படி சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறது. என்னதான் செய்வது என்றான் அவன். நீ மனதளவில் சும்மா இரு என்றார். சும்மா இருப்பது என்றால் எப்படி குரு என்றான். குரு சொன்னார், மனம் ஏதேதோ சொல்லிக்கொண்டேதான் இருக்கும். அப்படி சொல்லிக் கொண்டிருப்பதற்கு நீ ஒன்றும் செய்யாமல் இருப்பதுதான் சும்மா இருப்பது என்றார். என்னை மன்னியுங்கள் குரு, நீங்கள் கூறுவது இந்த மரமண்டைக்கு புரியவே இல்லை. எனக்கு சுளீர் என்று உரைக்கும்படி ஏதோ ஒரு வகையில் புரிய வையுங்கள் என்றான். குரு சொன்னார், நீ சுடுகாட்டிற்குச் செல். அங்கே கிடக்கும் பிணத்திடம் உன்னால் எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு இழிவாக பேசு என்றார். மறுநாள் திரும்பிய அவன், நீங்கள் சொன்னது போலவே நான் பேசிவிட்டேன் என்றான். குரு, இழிவாக பேசியதற்கு அந்த பிணம் உன்னை பதிலுக்கு ஏதாவது திட்டியதா என்றார். அவன், எதுவுமே பேசவில்லை என்றான். அப்படியானால் நீ இன்றும் அங்கே செல். பிணத்தை எவ்வளவு புகழ்ந்து பேச முடியுமோ அவ்வளவு புகழ்ந்து பேசு என்றார். மறுநாள் குருவிடம் வந்த அவன், நீங்கள் சொன்னது போல் புகழ்ந்து பேசிவிட்டேன் என்றான். இப்போது பிணம் ஏதாவது பேசியதா என்றார். குரு சொன்னார், அந்த பிணம் நீ பேசிய புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் எப்படி உன்னிடம் நடந்து கொண்டதோ அதைப் போலவே நீ உன் மனதிடம் நடந்து கொள். அப்படி நீ உன் மனதிடம் நடந்து கொண்டால் உன் மனப்பிரச்சனையிலிருந்து எளிமையாக விடுபடலாம் என்றார் குரு. அதற்கு பிறகும் அவன் மனம் ஏதாவது குறை சொல்லிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் அவன் மனதளவில் செத்தவனாக இருந்து புற வேலைகளில் கவனத்தை செலுத்தினான். நாளடைவில் அவன் மனம் அவ்வாறு பேசுவதையும் நிறுத்தி கொண்டது. நண்பர்களே, மனம் எழுப்பும் எல்லா எண்ணங்களுக்கும் நாம் பதில் சொல்லிக் கொண்டு இருந்தால் நாம் பைத்தியமாகத்தான் மாற வேண்டி வரும். அதனால் மனதிடம் சித்தாரைப் போல் இருந்து தேவையான செயலுக்கு மட்டும் மனதை பயன்படுத்தினால் வாழ்க்கை சுகமாக நமக்கு வசப்படும்.